ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அச்சிடப்பட்ட ஐந்து புள்ளி எட்டு மூணு கிராம் எடையுள்ள இந்த நிக்கல் மெட்டலில் அச்சிடப்பட்ட ஒன் பை டூ நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சிங்கிள் மின்ட், அதாவது கல்கட்டா மின்ட்டில் மட்டும் அச்சிடப்பட்டது. இதனுடைய விலை ஏழு யூஎன்சி கண்டிஷனில் எழுபது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு.
இரண்டாயிரத்தி மூணில் அச்சடிக்கப்பட்ட ஒரு ரூபாய் எஃப்எஸ்எஸ் மெட்டல் மகாராணா பிரதாப் நாலு புள்ளி ஒன்பது அஞ்சு கிராம் எடையுள்ள இந்த நாணயத்தில் ஹைதராபாத் மின்ட், அதாவது எக்ஸப்ட் கண்டிஷனில் இதனுடைய மதிப்பு எழுபது ரூபாய்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அச்சிடப்பட்ட இந்த எட்டு கிராம் எடையுள்ள காப்பர் நிக்கல் மேப் காயின், அதாவது நேஷனல் இன்டகிரேஷன் காயினுடைய ஹைதராபாத் மின்ட்டின் இந்த கண்டிஷனில் இந்த நாணயத்தினுடைய இப்போதைய விலை வந்து நாற்பது ரூபாய். ரெண்டாயிரத்தி ஆறில் அச்சிடப்பட்ட இந்த இரண்டு ரூபாய் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ளஸ் காயின் ஐந்து புள்ளி எட்டு கிராம் எடையுள்ள ஸ்கேர்ஸ் காயின் பாம்பே மின்ட்டில் அச்சிடப்பட்ட இந்த நாணயத்தினுடைய இதனுடைய விலை இருபது ரூபாய்.
ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அச்சிடப்பட்ட பை மெட்டாலிக் ஏழு புள்ளி ஏழு ஒன்று கிராம் எடையுள்ள இந்த யோகா நாணயத்தின் ஹைதராபாத் மின்ட்டின் போதிய விலை நூறு ரூபாய்.
ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அச்சிடப்பட்ட இந்த ஆறு கிராம் எடையுள்ள நிக்கல் பிராஸ் அஞ்சு ரூபாய் நாணயத்தின் இந்த நொய்டா மின்ட் ஸ்கேர்ஸ் காயின் இப்போதைய விலை முப்பது ரூபாய்.
ரெண்டாயிரத்தி ஆறில் அச்சிடப்பட்ட ஐந்து ரூபாய் ஓஎன்ஜிசி நாணயத்தின் ஆறு கிராம் எடையுள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹைதராபாத் மின்ட்டின் சி கண்டிஷனில் ஹைதராபாத் மின்ட்டின் இப்போதைய விலை ஐம்பது ரூபாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி ஏழில் அச்சிடப்பட்ட ஆறு கிராம் எடையுள்ள எஃப்எஸ்எஸ் மெட்டலில் அச்சிடப்பட்ட இந்த ஐந்து ரூபாய் சிங்கிள் மின்ட் பகத்சிங் நாணயத்தின் ஹைதராபாத் மின்ட்டின் இப்போதைய விலை இருபது ரூபாய்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அச்சிடப்பட்ட பண்டிட் மதன் மோகன் மாளவியா ஆறு கிராம் எடையுள்ள இந்த நிக்கல் பிராஸ் நாணயத்தின் எம் மின்ட் மார்க் உள்ள இந்த நாணயத்தினுடைய இப்போதைய விலை யூஎன்சி கண்டிஷனில் இதனுடைய இப்போதைய விலை நூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி நாலில் அச்சிடப்பட்ட ஐந்து ரூபாய் காப்பர் நிக்கல் ஒன்பது கிராம் எடையுள்ள சாஸ்திரி நாணயத்தின் கல்கத்தா மின்ட்டின் இப்போதைய விலை முப்பத்தைந்து ரூபாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பதினாலில் அச்சிடப்பட்ட கொமாகட்டா மாரு இந்த ஃபைவ் ருபீஸ் நிக்கல் பிராஸ் ஆறு கிராம் எடையுள்ள இந்த காயினில் ஹைதராபாத் மின்ட்டினுடைய இப்போதைய விலை இது ஐம்பது ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சத்ரபதி சிவாஜியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் அச்சடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் ஆறு கிராம் எடையுள்ள இந்த நாணயத்தினுடைய நொய்டா மின்ட்டின் இப்போதைய விலை கண்டிஷனில் நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அச்சிடப்பட்ட இரண்டு ரூபாய் காப்பர் நிக்கல் ஆறு கிராம் எடையுள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்த நாணயத்தினுடைய ஹைதராபாத் மின்ட்டின் இப்போதைய விலை நூறு ரூபாயிலிருந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்தியாவின் வரைபடம் மற்றும் பாராளுமன்றம் உள்ள இந்த ஐம்பது பைசா எஃப்எஸ்எஸ் மெட்டலில் அச்சடிக்கப்பட்ட மூணு புள்ளி ஏழு ஒம்பது கிராம் எடை கொண்ட இந்த ஐம்பது பைசா நாணயம் தொண்ணூற்றி ஏழில் அச்சடிக்கப்பட்ட ஹைதராபாத் மின்ட் ஹைதராபாத் மின்ட்டில் அச்சடிக்கப்பட்ட இந்த நாணயத்தினுடைய விலை கண்டிஷனில் நூறுரூபா வரைக்கும் விலை போயிட்டுருக்கு.
ரெண்டாயிரத்தி ஆறில் அச்சிடப்பட்ட இந்த ஐந்து ரூபாய் மகாத்மா பசவேஸ்வரையா நாணயம் காப்பர் நிக்கல் ஒன்பது கிராம் எடை கொண்டது. சிங்கிள் மின்ட் காயின் மும்பை மின்ட்டில் மட்டுமே அச்சிடப்பட்டது. இந்த காயினுடைய யூஎன்சி கண்டிஷன் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும் யூஎன்சியில் போயிட்டுருக்கு. இந்த one rupee inter parliamentary union நாணயம் தொண்ணூற்றி மூணில் அச்சிடப்பட்டது. காப்பர் நிக்கல் வெயிட் பார்த்தீங்கன்னா ஆறு கிராம் எடையுள்ள நாணயம். இந்த நாணயம் வந்து சிங்கிள் மின்ட் காயின், அதாவது பாம்பே மின்ட்டில் மட்டும் அச்சிடப்பட்ட இந்த நாணயம். இந்த நாணயத்தினுடைய இப்போதைய விலை ஃபைன் கண்டிஷனில் நூறுரூபா வரைக்கும் விலை போயிட்டுருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த ரெண்டு ரூபாய் காப்பர் நிக்கல் நாணயம் ஒரு கமாமரேட்டிவ் நாணயம். சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவின் கோல்டன் ஜூப்ளியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அச்சிடப்பட்டது. இந்த நாணயம் வந்து ஆறு கிராம் எடையுள்ள இந்த நாணயம். இந்த நாணயம் வந்து மூணு மினிட்ல அச்சிட்டாங்க. மும்பை, கொல்கத்தா அண்ட் நொய்டா. இந்த நாணயத்துடைய இப்போதைய மதிப்பு வந்து ஐம்பதுலேருந்து முந்நூறு வரைக்கும் போயிட்டுருக்கு.
வணக்கம். இந்த ஐந்து ரூபாய் நிக்கல் பிராஸ் அச்சிடப்பட்ட புனித அல்போன்சா காயின் உங்ககிட்ட இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். இந்த காயினை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நாணயத்தில் இந்த மாதிரி ஏடிஎம் சைஸில் ஏடிஎம் கார்டு வடிவத்தில் அச்சிடப்பட்ட இந்த யூஎன்சி செட் இருக்குது. இந்த மாதிரி நாணயம் என்னுடைய விலை விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விலை போயிட்டுருக்கு.
நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது ஒன் ருபி கமாமரேட்டிவ் நாணயம், காப்பர் நிக்கல் அச்சிடப்பட்ட இந்த நாணயம். இது வந்து கேர் ஃபார் கேர்ள் சைல்ட் நாணயம். இந்த நாணயத்தில் பாம்பே மின்ட்டில் செக்யூரிட்டி எட்ஜ் இருந்தால் அதனுடைய தான் ஐநூறுரூபா விலை போயிட்டுருக்கு.
முதல் இந்திய சுதந்திர போர், அதாவது இந்தியாவில் நடந்த முதல் சுதந்திர போர், அதாவது சிப்பாய் கலகம் என்று அழைக்கப்பட்ட இந்த நாணயம் வந்து இப்போ வந்து விலை ஏறக்கூடிய நாணயங்களில் இந்த நாணயமும் ஒன்றாக இருக்குது. நல்ல கண்டிஷனாக இருந்தால் மியூல் காயின் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டுருக்கு.